அண்மை செய்தி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 25,457 வாக்குகள் பெற்று தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி 12,004 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா 2,123 வாக்குகளும் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளனர். அதிமுகவின் வாக்குகள் யாருக்கு என்ற போட்டி இருந்த நிலையில் அந்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு செல்லாமல் திமுகவுக்கு சென்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சிவசங்கரி. கடந்த 10ஆம் தேதி நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் வாக்குகள் இன்று காலையிலிருந்து எண்ணப்பட்டு வருகிறது. இதில் தொடர்ந்து காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய நிலையிலிருந்தே திமுகவின் வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருந்து வருகிறார். தற்போதைய நிலவரப்படி திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 26,235 வாக்குகளும், பாமகவின் சி அன்புமணி 12,977 வாக்குகளும், நாம் தமிழர் வேட்பாளரான அபிநயா 2,441 வாக்குகளும் பெற்றிருக்கிறார்கள். இந்த இடைத்தேர்தல் என்பது ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பாக பார்க்கப்பட்டது. அதாவது இந்த இடைத்தேர்தல் அறிவித்த உடனேயே பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தலில் போட்டியிடவில்லை என அறிவித்தது. கடந்த காலங்களில் இதுபோல அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் அந்த தொடர் தோல்விகளை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த இடைத்தேர்தலை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தலாம் எனதான் தொண்டர்களும் நினைத்திருந்தார்கள். இருப்பினும் அது வெற்றியோ தோல்வியோ இதில் போட்டியிட்டிருக்கலாம் என்பதும் ஒரு கருத்து ஒரு இருந்தாலும் தலைமை ஒரு முடிவெடுக்கிறது, இந்த இடைத்தேர்தலில் நாங்கள் பங்கேற்பதில்லை என்று சொல்லப்பட்டதும், அதே போல அதிமுகவினரும் இவருக்கு வாக்களியுங்கள் அல்லது அவருக்கு வாக்களியுங்கள் என்ற வெளிப்படையாக எதுவும் சொல்லாத நிலையில் பல்வேறு யூகங்கள் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வந்தது. குறிப்பாக அந்த முக்கிய அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் ஒருவரான முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam அவனுடைய மாவட்டம் தான் அங்கு விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த விக்கிரவாண்டி வருகிறது. எனவே அவர் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கோ அவர்களது வாக்கு செலுத்த சொன்னதாக ஒரு ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பரவியது. அதே நேரத்தில் அதற்கு அவரும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. கடைசி வரை அந்த தேர்தல் நடைபெற வரைக்கும் வரை அவரும் அந்த அது என்னுடைய ஆடியோ அல்ல, அது யாரோ பரப்புகிறார்கள் என்று எந்த ஒரு மறுப்பும் அது அவருக்கு தெரியவில்லை. இது ஒரு புறம் இருக்கக்கூடிய சூழ்நிலைதான். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பிரச்சாரங்கள் சூடுபிடித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில்தான் கள்ளக்குறிச்சி அந்த விஷச்சாராய சாவுகள் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் இறந்த ஒரு நிகழ்வு என்பது நடந்தது. இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக அந்த விஷச்சாராய சாவுகள் நடந்த அந்த கள்ளக்குறிச்சிக்கு அருகில் தான், அதுக்கு அடுத்ததாகத்தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியும் முன்னதாக வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்தின் அந்த கடைசி பகுதியாக. இந்த நிலையில் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் ஒன்று, இரண்டாவதாக அந்த 5ஆம் தேதி தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். இதுவும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுகிறது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட அந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவராக பார்க்கப்பட்டு வருகிறார். விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை அங்கு வன்னியரின் வாக்குகளும் அதே போல அந்த தாழ்த்தப்பட்டோர் அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் தான் அங்க வந்து பெருவாரியாக ஒரு மெஜாரிட்டி, அதாவது யார் வெற்றி பெறலாம் என்பதை இந்த இரண்டு சமூகங்கள் தான் வந்து அங்கு தீர்மானிக்கும். இந்த நிலையில் தான் ஏற்கனவே ஒரு கள்ளச்சாராய இறப்புகள் 50க்கும் மேற்பட்டோர், இந்த பக்கம் ஒரு தலித் தலைவர் கொலை போன்ற விஷயங்கள் வந்து அது தமிழக அரசுக்கு எதிராக நிச்சயம் இந்த தேர்தலில் இடைத்தேர்தலில் எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் திமுக அதிமுக நாம் தமிழருக்கு ஒரு நெருக்கம் என்பது இந்த இடைத்தேர்தலில் ஏற்பட்டது. குறிப்பாக கள்ளச்சாராய அந்த சாவுகள் குறித்து அதற்கான ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை சென்னையில் அதிமுக நடத்தியது. அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாம் தமிழர் வந்து நேரடியாக அங்கு விழா அந்த உண்ணாவிரதம் இருந்த மேடைக்கே வந்து ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அதற்கு நன்றியும் வந்து அதிமுக சார்பாக தெரிவிக்கப்பட்டது. அந்த நன்றி தெரிவிக்கும் அந்த ஒரு அறிக்கையில்தான் நாம் தமிழர் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களில், அதாவது முக்கியமான போராட்டங்களில் அதிமுகவும் தனது ஆதரவை கொடுக்கும் என்பது போல ஒரு அறிக்கை என்பது வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் நிறைய எதிர்பார்த்தார்கள். நிச்சயம் வந்து அதிமுகவின் வாக்குகள் என்பது நாம் தமிழருக்கு நிச்சயம் கிடைக்கும், அவர்கள் வெற்றி பெற முடியாவிட்டாலும் ஒரு அதிகப்படியான வாக்குகளை நாம் பெற முடியும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வைத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கை வந்து கிட்டத்தட்ட பொய்த்திருக்கிறது. இருப்பினும் 2532 வாக்குகள் தற்போதைய நிலவரப்படி அந்த நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா பெற்றிருக்கிறார். மேலும் இந்த வாக்குகள் வந்து அதுக்கு அடுத்தபடியாக பாமகவின் அந்த 12,878 வாக்குகள் தற்போது வரை பெற்றிருக்கிறார். இது வந்து அவர்களுடைய நிரந்தர வாக்குகளாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அங்கு வந்து வன்னியர் சமுதாயத்தினர் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. ஏற்கனவே கடந்த தேர்தல்களில் பெறப்பட்ட அந்த வாக்குகளின் அளவுதான் தற்போதும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் சென்ற முறை 7,000இலிருந்து 10,000க்குள்ளான ஒரு வாக்கு வித்தியாசம் தான் திமுக அந்த விக்கிரவாண்டி தொகுதியை வென்றிருந்த நிலையில் இன்று அந்த வாக்கு வித்தியாசம் என்பது மிக அதிகப்படியாக சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆரம்பம் முதலே அவர் அதாவது திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வந்து தொடக்கத்திலிருந்தே அந்த முன்னிலை பெற்று வரக்கூடிய நிலையில் தற்போதைய சூழ்நிலையில் 31,151 வாக்குகள் பெற்று முன்னிலை இருக்கிறார். அவருக்கும் அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பாமக வேட்பாளருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15,000 வாக்குகள் ஏறக்குறைய வித்தியாசம் வருகிறது. இருப்பினும் இந்த அதிமுகவின் வாக்கு என்பது எங்கு சென்றது என்பது பார்க்க போனோம் என்றால் அது முழுமையாக திமுகவுக்கு சென்றடைந்ததாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இது ஒரு இடைத்தேர்தல். வருகின்ற 2026 ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் நாம் தமிழரும் கூட்டணி வைப்பார்கள் என்று ஒரு பேச்சும் சமீப காலமாக இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு பிறகாக ஏற்பட்டு வரும் நிலையில் தற்போது கடந்த 10ஆம் தேதியிலிருந்தே அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தொகுதி வாரியாக வந்து தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம் என்று ஆலோசனை நடத்தி வருகிறார். இதில் சில நிர்வாகிகள் நம் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழரோடு கூட்டணி வைக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணி விஷயத்தை எல்லாம் தலைமை பார்த்துக் கொள்ளும், நீங்கள் உங்கள் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய சண்டை கோபங்களை தள்ளி வைத்துவிட்டு கட்சி பணியை சிறப்பாக செய்யுங்கள். அந்த கூட்டணி என்பது அது தலைமை பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருப்பினும் மிக முக்கியமாக எதிர்கட்சிகளால் தான் பேசப்பட்டது இந்த இடைத்தேர்தல் என்பது திமுக அதாவது 2026ஆம் தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கலாம் என்று எதிர்கட்சிகள் பேசி வந்த நிலையில் தற்போது இங்கு திமுக வெல்லக்கூடிய நிலையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.